இங்க ஒரு கைதி ஜெயிலோட சுவரை இடிச்ச உடைக்கலாம்னு ட்ரை பண்றான். இவன் இப்படி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்த இன்னொரு கைதி அவன் கூட சேர்ந்து இவனும் இடிக்க ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இடிச்சுமே அந்த செவருக்கு எதுவுமே ஆகல. ஆக்சுவலா இந்த செவரை லோ குவாலிட்டியான மெட்டீரியலை வச்சு தான் கட்டியே இருப்பாங்க. அதனாலதான் இவனுங்க முட்டி உடைச்சிடலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க. இதை பார்த்த ஒரு ஆபீசர்
நீங்க மொத்த பேருமே சேர்ந்து இடிச்சாலும் அது உடையாதுடா
அப்படின்னு ரொம்ப நெக்கலா சொல்றாரு. இதை கேட்ட இவன் ட்ரிகர் ஆகி அங்க இருக்கிற எல்லாரையுமே கூப்பிடுறான். மொத்த பேருமா சேர்ந்து முட்டினதுல அந்த செவருக்கு வெளியே லைட்டா கிராக் மட்டும் விழுது. ஆனா இவனுங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, அதனால கைவிட்டுறானுங்க. ஆனாலும் ஒருத்த மட்டும் விடாம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்ப திடீர்னு ஒரு நாள் வானத்துல சத்தம் கேக்குது. என்னடான்னு பார்த்தா ஒரு ஃபைட்டர் ஜெட் புகஞ்சுக்கிட்டே வந்து அந்த காம்பவுண்டுக்கு பக்கத்துல விழுந்து வெடிக்குது. அது வெடிச்ச அதிர்ச்சியில ஆல்ரெடி விட்டு இருந்த கிராக்குனால அந்த செவுரு சுக்கு நூறா உடஞ்சு போயிடுது. இதை பார்த்த ஒருத்தன் இதாண்டா டைம்னு வேக வேகமா அது வழியா எஸ்கேப் ஆக பாக்குறான். போலீஸ் அவனை பிடிக்க பாக்குறாங்க. இதை பார்த்த மத்த கைதிகளுமே அந்த வழியா வெளியே எஸ்கேப் ஆகுறாங்க. ஆக்சுவலா இந்த சம்பவத்துக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு பைத்தியக்கார கேங்கு கன்னை எப்படி சுடுறதுன்னு காட்டுக்குள்ள பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருப்பானுங்க. அப்போ ஒருத்தன் ஸ்னைப்பரை வச்சு வானத்தை பார்த்து சுட அந்த புல்லட் நேரா போய் ஃபைட்டர் ஜெட்டோடைய இன்ஜின்லேயே பாஞ்சிருக்கும். இதனால ஜெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாம பைலட் பேராஷூட்டை பிரிச்சு தப்பிச்சிட்டு இருப்பாரு. ஜட்டு வந்து நேரா இங்க விழுந்துட்டு இருக்கும். இவன் சுட்ட ஒரே ஒரு புல்லட்டால அங்க பல நூறு பேர் தப்பிச்சு போயிட்டானுங்க.